கிட்ஸ் ரெடிமேடு நீங்கள் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸு, டிசைன்ஸு, அப்புறமேலு தான் ரேட்டு அப்படிங்கிறத மாதிரி தான் ஃபுல்லாக இங்கே இருக்குது. ஆமாங்க, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி லோ ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஒரு டிசைன்ஸ் எடுத்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட கலர்ஸ் வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7-8 கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து டிசைன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குங்க. ஒன்று ஒன்றுலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைவாக நீங்கள் வந்து பட்டு ஆகட்டும், அதே மாதிரி வெஸ்டர்ன் ஆகட்டும், ஃப்ராக் ஆகட்டும், எல்லாமே இங்கே இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாய் செக்ஷன், கேர்ள் செக்ஷன் தனியாக வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ள் செக்ஷன் உண்டானது. இவ்வளோ ஐட்டமும் ஃபுல் ஸ்டாக் வச்சிருக்கிறாங்க. அப்படியே கேமரா கொண்டு வைப்போம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஐட்டம் இருக்குன்னு பாருங்க. அப்படியே போக போக அந்த ரூம் ஃபுல்லாமே எல்லாமே கேர்ள்ஸ் ஐட்டம் தான். இவ்வளோ ஐட்டமும் நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணின்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி பெங்களூர் வாங்க. பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ வந்தீங்கன்னா வந்து சிக்பேட் மெட்ரோ வந்துருங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணுமா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னால் நேரில் வர முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்து லைவாக வந்து ஷாப்பை விசிட் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும். வீடியோ கால் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 10,000 ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் போட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் மூலியமாக கொரியர் மூலியமாக சென்ட் பண்ணுறாங்க. Welcome friends, உலகமே வியாபாரமயமாப்படுது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ரெடிமேட் தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கணுமா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மும்பை என்னன்னா ஒரு ஐட்டம் ஜி துணியெல்லாம் நம்ம ஆ ஆ ஆ ம் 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 ம்
மும்பை, கல்கத்தா, Delhi, Nagpur, Indore, Jabalpur, Amravati, Kanpur, Ahmedabad, Surat, A to Z item.
எல்லா ஐட்டமும் கிட்ஸ் ரெடிமேட்ஸும் இங்கே இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் எப்படிஞ்சி, இப்போ அந்த ஊருக்கு போனால் ரேட்டு கம்மியாக இருக்குங்கிறாங்க, பாம்பே போனால் கம்மியாக இருக்குங்கிறாங்க. அந்த ரேட்டுக்கு நம்ம ஷாப்பில் வாங்க முடியுமா?
5% டிஃப்ரெண்ட் வரும். நம்மளது கம்மியாக 5% கம்மி வரும் ரேட்டு.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கேக்கான ரேட்டுக்கு நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம்.
நான் ஓன் தான் ரெடி பண்ணுறாரு இங்கே. அங்கே இங்கே வாங்கலாம். அது ரெண்டு
சரிங்க ஜி, நீங்கள் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வச்சிருக்கிற மாதிரி இருக்கு. இவ்வளோ கலெக்ஷன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ எடுக்கணும்? இங்கே வந்தால் ஹோல்சேலாக எடுக்கணும்னா நம்ம பெங்களூர்ல வந்தால் எவ்வளோ எடுக்கணும்?
மினிமம் 10,000 ரூபா.
மினிமம் 10,000 ரூபாய்.
10,000
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 10,000 ரூபாய்க்கு கூட எடுத்துக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாம்.
மினிமம் 10,000 ரூபா ஆகும்.
ஆன்லைனில் எவ்வளோ ஜி? ஆன்லைனும் 10,000 ரூபாங்களா?
10,000 தான், 10,000 தான்.
ஆன்லைன் 10,000. ஓகே ஜி, நம்ம கடை பேர் அட்ரஸ் அப்படியே கொஞ்சம் சொல்லிடுங்க.
Moti ji garment, Sultanpet, Chickpet metro பக்கத்து சுல்தான்பேட் மெயின் ரோடு வரும்.
ம் ம் ம்
மெயின் ரோடு வந்துட்டா அது சிட்டி டவர் ஒரு சந்து உள்ளே உள்ளே தான் இருக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் கடை தான்.
ஓகேங்க. இவங்களோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு வீடியோ பார்க்க போகிறோம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டாக பிரித்து பார்க்க போகிறோம். இவங்களோட லிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம், அதையும் பாருங்கள். கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஃபுல்லாக லைவாக பாருங்கள். கமெண்ட்ல அது மாதிரி கேட்காதீங்க. நிறைய பேர் ரேட்டு சொல்லலை ரேட்டு சொல்லலைன்னு கேட்காதீங்க.
நாம் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் மேனுஃபேக்சர் வீடியோ மட்டும்தான் போட்டுட்டு இருக்கிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கிடைக்காது. உங்களுக்கு மேலே டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்கள் கடையோட விசிட்டிங் கார்டு போடுங்க, அல்லது வந்து கால் பண்ணீங்கன்னா போதும். எல்லா வித் ப்ரைஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் வீடியோ கால் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்க ஜி?
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாமா?
அதேமாரி உங்களுக்கு நேராக பெங்களூர் வந்துட்டு உங்களுக்கு ஷாப்போட லொக்கேஷன் தெரியலனா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களை ட்ராப் அண்ட் பிக்கப் கூட பண்ணிக்கிறாங்க. அதேமாதிரி சண்டே இருக்குங்களா ஜி?
ஆ, சண்டே இருக்கும்.
ம் ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 5 o'clock வரைக்கும் இருக்குது.
சண்டே 4-5 மணி வரைக்கும் இருக்கும். 4 5 ஓ கிளாக் சண்டே.
இப்போ தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமாங்க ஜி?
ஆமாம், பார்க்கலாம். Newborn item.
New born item boys collections இப்போ பார்க்கலாம்.
ஆமாம், ஆ, பாய்ஸ் கலெக்ஷன் எல்லாமே
ம் ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூ பார்ன் ஐட்டம் பார்க்குறேங்க. பாருங்கள், கலெக்ஷன்ஸ் மட்டும் சும்மா சாம்பிள்ஸே பாருங்கள் எவ்வளோ எடுத்து வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க.
சாம்பிள் கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க. இது பாருங்க, எல்லாம் newborn item, fancy start zero item.
ம் Zero item.
ஆமாம்,
இதெல்லாம் பாக்ஸுக்கு எத்தனை பீஸுங்க ஜி ஹோல்சேல் எடுக்கிறோம்?
6 பீஸ் 6 பீஸ் 6 பீஸ்.
6 பீஸ் தான் வருது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் மிக்சிங்கில் தாங்க இருக்குது.
ஆ, கலர் மிக்ஸ் வரும்.
ம் ம்
கலர் எல்லாமே மிக்ஸ் வரும். இல்லை காட்டன் மாதிரி டிசைன் வரும். ஃபேன்சி ஃபேன்சி.
ம்
இந்த கலர் பிஸ்தா கிரீன், இது pink, lemon yellow.
ம்
New new item, எல்லாம் புதுசு ஐட்டம்.
ஓகே ஓகேங்க ஜி.
ஓகே, ரேட் வரும்ல 130, 140, 120, 100 ரூபா, 180 உள்ள உள்ள.
ஓகே. ம் ம்
ஓகே, இந்த மாதிரி இது கேப் ஸ்டைல், இது கேப் வரும்.
ம் இது கேப்போட வந்துடுது.
ஆமாம், இப்போ கோட் மோசம் வரும்ல, அதுக்கு கேப் கொடுத்துருக்கேன்.
ஆ ஆமாம். ம்
இந்த மாதிரி நேக்கர் வரும்ல, காட்டன் நேக்கர் டிசைன் பிரிண்டட்ல ஜட்டி 3 கலர் சார்,
ம் இதுலேயும் 3 கலர்ஸ் வருது. ஆ
peach, brown colour.
Okay.
இது பாருங்க, இது ஹோஜரி துணி,
ம்
சாஃப்ட் நேக்கர் வரும், ஹோஜரி துணி வரும். எல்லாம் 3 3 கலர்ஸ் வரும் இந்த மாதிரி.
இதுலேயும் 3 3 கலர்ஸ் வருது.
ஆமாம், 3 3. இதெல்லாம் நியூ ஒன் ஐட்டம்.
ம்
இந்த கலர்ஸ் பிஸ்தா கிரீன், ஆரஞ்சு, நேக்கர் எல்லாமே ஆப்போசிட் வரும்.
ம் ம் அப்படியே டார்க் கலருக்கு.
ஆமாம், ஆப்போசிட் நேக்கர் வரும், நல்லா இருக்கும்.
ம்
கஸ்டமருக்கு வாங்குறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்
இது 3 கலர்ஸ், இந்த மாதிரி கலர்ஸ் வரும். Super super colour. Knicker எல்லாருக்கும் ஆப்போசிட்.
ம் இதில் என்னென்ன சைஸில் இங்கே இருக்கு?
Size 0, newborn item 0.
ஆ 0. ஆ
1 மாசம், 2 மாசம், 3 மாசம், 1 இயர் உள்ளே உள்ளே.
ம் Okay okay G.
Okay, இது பாருங்க,
ஆ ம்
இல்லை போட்டோ வாங்கி எல்லாமே நல்ல ஐட்டமா.
ஃபுல்லாக ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டான ஐட்டம் தான் எல்லாமே. ஆ ம்
ரேட் கூட கம்மி தான், ரேட் ஜாஸ்தி இல்லை, கம்மி ரேட் தான். 100, 110, 120, 130, அவ்வளோதான்.
Okay G. Fancy item. ஆ
ஆமாம், ஃபேன்சி ஐட்டம், கோட் மாடலாக இந்த மாதிரி இருக்கும். மேலே ஜீன்ஸ் தனியாக கோட் வரும்.
ம்
வேணும்னாக்கா ரிமூவ் பண்ண முடியும். இது தனியாக கோட் இருக்கு.
ஓ, அது வேணும்னா ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ம்
நெக்கர் வரும் கீழே. 3 colour sir, blue, pink, orange.
இது பாக்ஸுக்கு 6 பீஸ்.
ஆமாம், 6 பீஸ் சார்.
ம் ம்
டிசைன் நிறையா இருக்கு. நான் 2 3 டிசைன் காட்டுறேன், ஜாஸ்தி காட்ட மாட்டேன். டிசைன் நிறையா இருக்கு.
ஓ, இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ம் ம்
டிசைன் நிறையா இருக்கு. க்ரீனு, ரெட்டு, க்ரீம் கலரு, 3 கலர்ஸ் வரும்.
ம் ம்
இது பாருங்க, இது டெனிம் ஜீன்ஸ் மேலே கோட் வரும்.
மேலே கோட்டு வருது. ஆ.
ஆமாம், டெனிம் ஜீன்ஸ் இது டாப் ஜீன்ஸ், நெக்கர் வரும்.
ம்.
இதில் 3 colours, green, blue,
ம். 3 colours.
gold colours.
ம்.
வெரைட்டி இருக்கு பாருங்க.
ம்.
பின்னாடி எம்ப்ராய்டிங் வரும் அப்படியே. ஆமாம், பின்னாடி எம்ப்ராய்டிங் வரும், கோட் தனியாக வரும்.
பின்னாடி எம்ப்ராய்டிங். ஆ. ம்.
Knicker red colours, brown colours, 3 colours.
Okay okay G. அடுத்து கேட்லாக் மாடலுங்களா?
ஆமாம், கேட்லாக் மாடல்.
ஆ.
இது பாருங்க, ஷர்ட் வரும்.
ஷர்ட்டு. ஆ.
ஆமாம், உள்ள இன்னர் வரும்.
உள்ள இன்னர் வருது. ஆ.
ஆமாம், உள்ள இன்னர் வரும். இல்லை ஜீன்ஸ் பேண்ட் வரும், எம்ப்ராய்டிங் வரும்.
ம்.
நல்ல ஐட்டம் வரும். இது கேட்லாக் வரும் இந்த மாதிரி.
இது கேட்லாக். ஆ.
ஆமாம், 2 in 1 G, 2 in 1.
2 in 1. ah. இது என்ன ரேட்டுங்க ஜி ஸ்டார்ட் ஆகுது ஜி?
அது வரும் 180, 200, 220 வரும்.
ம். ஓகே ஓகேங்க ஜி.
ஓகே,
ஃபுல்லாக இது மட்டும் இல்லைங்க, நிறைய ஸ்டாக் இருக்குங்க.
ஆமாம்,
பேக்ரவுண்டில் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு வெரைட்டிஸ் எல்லாம். இதெல்லாம் ஜி, இதெல்லாம் நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஓகே. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படி ஜி சப்போர்ட் பண்ணுறீங்க?
இது பாருங்க.
எல்லாமே 0 சைஸ்.
ஆமாம், எல்லாமே ஜீரோ சைஸ் வரும்.
ஆ.
இது பேண்ட் வரும். இது கேட்லாக் வரும். இது 3 கலர்ஸா, 1 2 3 கலர்ஸா,
ம். 3 கலர்ஸ் பாக்ஸுக்கு 3 கலர்ஸ்.
3 கலர்
ஆ. Coat model.
Coat model.
ம்.
நல்ல ஐட்டமா.
ம். ஒரு பர்த்டே ஐட்டம்.
ஆ, பர்த்டே ஐட்டமா, கம்மி ரேட்டில்.
ஆ. ஆ.
ரேட் குறைச்சி இருக்கு, ரொம்ப கம்மி.
ஃபுல்லாக பாருங்க, செம்மையாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க
165, 175 ரேட் வரும்.
என்ன சொல்கிறீங்க? வெறும் 165, 175 தானா?
ஆமாம் ஆமாம், 3 கலர் சார்.
ம். ம்.
இந்த கலர், இந்த கலர், 3 கலர் சார்.
ம்.
இந்த டிஷர்ட்டு பேண்ட் வரும்.
T-shirt pant.
ஆமாம், 0 size, 1 year 2 year size.
ஆ. ம்.
Pant எல்லாம் ரொம்ப இது குவாலிட்டி ஹை இருக்கு, பிராண்டட் டைப்.
செம்ம குவாலிட்டி இருக்கு.
ஆமாம், இந்த மாதிரி 3 கலர் சார்.
ஆ. 3 கலர்ஸ்.
ம், சூப்பர் கலர் இல்லை.
ம். இதுலேயும் டிசைன்ஸ் நிறைய இருக்கு.
ஆமாம், டிசைன் நிறையா கிடைக்கும்.
ஆ.
இந்த மாதிரி டிசைன்ஸ் கிடைக்கும்.
ஃபுல்லாக பாருங்கள், இதுவும் டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க.
டிசைன்ஸ் நிறையா கிடைக்கும்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிண்டட் டைப்புங்க.
ரேஞ்ச் ஃபுல் இருக்கு.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, வித் பேண்ட்டு.
ஆமாம், இது பேண்ட் வரும். இந்த கலர், லைட் கலர், டார்க் கலர் எல்லாமே வரும்.
ம். ம். கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வச்சுக்கிறீங்க. அதெல்லாம் நேரில் வரவங்களுக்குலாம் ஓகே ஜி. நேரில் வரவங்க ஆன்லைனில் எப்படி ஜி சப்போர்ட் பண்ணுறீங்க?
ஆன்லைன் வீடியோ கால் பண்ணிட்டு காட்டுற ஐட்டமா.
ஆ, வீடியோ கால் பண்ணலாம்.
ஈவினிங் டைமா 4-5 ஓ கிளாக்.
மினிமம் ஆர்டர் எவ்வளோங்க ஜி ஆன்லைனில்?
10,000 ரூபா.
மினிமம் 10,000 ரூபாய். ஃபுல்லாக வந்து பாருங்கள், லைவாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களோட contact details, address, location map description கொடுத்துக்குறோம். நேராக நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோ வந்தீங்கன்னா நேராக சிக்பேட் மெட்ரோ வந்துருங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ வந்துட்டிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு கால் பண்ணீங்கன்னா போதும், இவரே வந்து விசிட் பண்ணுறாரு.
மெட்ரோ வந்து நான் ரிசீவ் பண்ணுறேன். கால் பண்ணுங்க, ரிசீவ் பண்ணுறேன்.
இவங்களது பாய்ஸ் மட்டும் இல்லைங்க, கேர்ள்ஸும் இருக்குது. அதனோட வீடியோவை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். லைவாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்காதீங்க, ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம எதை காமிக்கிறது எது பண்ணுறதுனே தெரில.
இதெல்லாம் இங்கிலீஷ் கலர், நியூ கலர்ல
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிண்டட் டிஷர்ட் நெக் பனியன் மாதிரி பார்த்தீங்கன்னா நியூ கலர்ஸ் வித் ட்ராயரோட வந்துடுது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேலில் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குங்க.
இல்லை, புதுசு கலர், நியூ கலர் வேற வரும். இங்கிலீஷ் கலர் 3 கலர்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணுங்க. இதில் டிசைன் நிறைய இருக்கு.
ஆமாம், டிசைன் நிறையா இருக்கு. அந்த ஐட்டம் டிசைன் நிறையா இருக்கு.
ம்,
இல்லை டைமண்ட் போட்டிருக்கு எல்லாமே. டைமண்ட் மாதிரி லுக் நல்லா இருக்கு, சூப்பர் இருக்கு.
இதெல்லாம் டைமண்ட். ம்,
3 கலர்ஸ்.
இதுலேயும் 3 கலர்ஸ் இருக்கு.
Coat shirt type.
Coat set type. ம் ம்
Coat shirt type இந்த மாதிரி கோட் ஷர்ட் எல்லாம் இருக்கு. பெரிய ஆள் போட முடியும், ஒரு 10 வயசோ 11 வயசோ இந்த மாதிரி நல்லா டிசைன்ஸு.
ம் ம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து செட் வைஸுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இதுலேயும் நிறைய இருக்குது.
3 கலர்ஸ்
பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். லைவாக விசிட் பண்ணிங்க. பண்ண முடியாதீங்க ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய கிடைக்கும்.
ம்,
அது coat shirt.
Coat set.
Coat shirt, gents coat shirt
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் இது பாருங்கள், கோட் செட்டில் நிறைய டிசைன்ஸ்லாம் நிறைய கிடைக்குங்க.
3 colours
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன ரேஞ்சில் இருந்துச்சு ஸ்டார்ட் ஆகுது ரேட்லாம்?
200, 220, 210, 190 குவாலிட்டி மேலே ரேஞ்ச் நிறையா இருக்கு, டிசைன் நிறையா இருக்கு.
ம் ம் ஓகே.
நல்ல item, box item, single box item, நிக்கர்லோ பேண்ட்லோ எல்லாமே காட்டுறேன்.
Party wear collections. ம்
இது பாருங்க, இது கேட்லாக் ஐட்டம் எல்லாம் வரும்.
ம் ம்
3 3 கலர்ஸ் வரும். இந்த மாதிரி சிங்கிள் பாக்ஸில் வரும்.
சிங்கிள் பாக்ஸில்.
ஆமாம், கார்கோ நெக்கர் வரும், டோபி கார்கோ.
ம்,
இது பாருங்க, ஆமாம்,
ஃபுல்லாக பாருங்க, அழகாக கேட்லாக். நீங்கள் ட்ரெஸ்ஸை காமிக்கவே தேவையில்லைங்க, கேட்லாக் காமிச்சே விற்கலாம் போலக்கு.
ரேட் கூட கம்மி தான், 250, 240 சிங்கிள் பாக்ஸில் item.
ம், Single box item. Okay.
நான் 2-3 டிசைன் காட்டுறேன், டிசைன் நிறையா இருக்கு.
இதில் டிசைன்ஸ் நிறைய இருக்கு.
ஆமாம், எல்லா ஐட்டம் காட்டா வீடியோ பெருசி ஆகிடும்.
ம் ம் ஓகே ஓகே.
இது பாருங்க, இல்லை கார்கோ நிக்கரா
ம் ம்
இந்த ஐட்டமா. இது கேட்லாக் வரும், 3 கலர்ஸ் வரும்.
இது கேட்லாக் வரும்.
ஆமாம்,
ஓகே.
இல்லை ஒரு 3 டிசைன் காட்டுறேன்.
டிசைன்ஸ் பாருங்க, ஒன்று ஒன்றுலேயும் டிசைன்ஸ் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலக்கு. வெரைட்டிஸ்லாம் செம்மையாக இருக்குது.
இது கேட்லாக்
இதெல்லாம் என்ன ஒரு ஐட்டங்க ஜி? என்ன ஒரு துணி
ரேட்டா?
இது? என்ன ஒரு துணின்னு கேட்டேங்க ஜி. மும்பையா, அகமதாபாத், பாம்பே ஐட்டம் தான்.
பாம்பே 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 எல்லாம் பாம்பே ஐட்டமா.
ஓகே.
டிஷர்ட் பேண்ட் அது காட்டுறது நிற்கிற இது பேண்ட் அப்படி
ஓ, இதில் அப்படியே பேண்ட்டு. ம் ம்
இது பாருங்க, இல்லை, இது பேண்ட் வரும்.
ஓ, இதில் அப்படியே ஃபேண்ட் வந்துடுது.
பேண்ட் இது கேட்லாக் 3 கலர்ஸ்.
ம். Okay okay.
இது டெனிம் சாஃப்ட் ஜீன்ஸ் வரும். லைட்டாக துணி வரும்.
ம்.
மேலே டிஷர்ட் இருக்கு. இல்லை 180 190 சிங்கிள் பாக்ஸ் வரும்.
டிஷர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா லைக்ரா வந்து பாருங்க, செம்மையாக இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா.
கம்மியாக இருக்குது. டிசைன் நிறையா இருக்குது இதில் வந்துட்டு.
ம். ஆ.
கலர்ஸ் கூட சூப்பர் சூப்பர் வரும். இது பாருங்க,
இதில் பாருங்க டிசைன்ஸ் மாறிக்கிட்டே இருக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா.
இது பாருங்க. எல்லாமே A to Z.
ம். எல்லாமே டார்க் கலரில் சேஞ்ச் ஆகுது.
டார்க் டார்க் ஷார்ட் எல்லாமே
ம். ம்.
கலர் ஃபோட்டோ வாங்கி நல்லா இருக்கு ஐட்டம்.
ம்.
கஸ்டமர் ஆர்டர் வரும் கண்டிப்பாக.
Pant shirt.
Pant shirt
ம்.
இப்போ புதுசு வந்து நியூ ஸ்டைலில் குர்தா மாடலா, குர்தா மாடலா இது பாருங்க, சூப்பராக இருக்கும்.
குர்தா மாடல். ஆ.
லாங் குர்தா, கீழே டோபி ஜீன்ஸ் வரும்.
ம். ம்.
இந்த மாதிரி ஜீன்ஸ் வரும்.
ம்.
இது குர்தா வரும். இது கேட்லாக்கா.
கேட்லாக்கு.
ஆமாம், கலர்ஸ் வரும் 3 கலர், 1 2 3.
ம். 1 2 3. ஓகே ஓகேங்க. இதில் என்னென்ன சைஸுங்க ஜி இருக்குது நம்மக்கிட்ட?
சைஸ் எல்லாமே கிடைக்கும். 3 வயசு டு 10 வயசு, 10 வயசு.
3 வயசு டு 10 வயசு. ஓகே.
இது ஒரு டிசைன்ஸு, இது ஒரு டிசைன்ஸு.
இதெல்லாம் என்ன ரேஞ்சுங்க ஜி வருது?
ரேஞ்ச் கம்மி தான். 450, 350, 400 எல்லாம் 500 உள்ளே தான்.
ஆ. ஓகே ஓகே ஜி. வெறும் 500 ரூபாய்க்குள்ளே தான்.
500 உள்ளே.
ஆ.
ஆமாம், இது கேட்லாக்கா 3 கலர்ஸ்.
ம். ஃபுல்லாக பாருங்கள் குர்தாவோட டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், இதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறாங்க. மினிமம் 10,000 ரூபாய்க்கு நீங்கள் ஹோல்சேலில் எடுத்தீங்கன்னா போதும், ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கோவா பிரிண்ட்,
ம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி கோவா டூரிஸ்ட் ஏரியா print.
Goa tourist area. அது கோவா பிரிண்ட் இல்லை. ஆமாம், tourist area Goa print இது.
ம்.
இந்த மாதிரி
பெரியவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி மாடலில் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா மாடல்லையும் கிடைக்குது.
நல்லா
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்லேயும் நல்லா கிடைக்குது. ஐட்டம்லாம் பாருங்கள் செம்மையாக இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. Okay G.
Okay. இதெல்லாம் பேண்ட்டு ஷர்ட்டு 3 வயசு டு 8 வயசு, 3 வயசு டு 10 வயசு.
ம்.
கீழே காட்டன் பேண்ட் வரும்.
இல்லை என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது பேண்ட் ஷர்ட் செட்லாம்?
ஸ்டார்டிங் சிங்கிள் பாக்ஸில் வரும் 250.
வெறும் 250 தான்.
ஆமாம், 250 ஸ்டார்டிங் ரேட்டு.
ம்.
250, 300, 350, 450, 550.
ம்.
நல்ல ஐட்டமு பேண்ட் ஷர்ட்டு.
ஓகே. எல்லாம் பேண்ட் ஷர்ட் ஐட்டம் பார்க்குறீங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வித் கேட்லாக்கோட வந்துடுது.
இது பாருங்க,
அழகாக அந்த கேட்லாக்லாம் வேணும், வித் ப்ரைஸோட வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணால் போதும்.
Full fancy fancy item pant shirt.
இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் நீங்கள் எடுக்கணும்னா லைவாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள்.
Pant.
பாருங்கள், பேண்ட் ஷர்ட்டு வித்து ஜீனோட வந்துடுது, ஜீன்ஸ் பேண்ட்டு. ம்.
இது பாருங்க, இது கேட்லாக்கா.
இந்த பேண்ட் ஷர்ட்டில் டிசைன் நிறையா இருக்கு.
ம்.
இது பேண்ட்டு.
பேண்ட் ஷர்ட்லாம் நிறைய மாடல் இருக்குங்க. பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
பார்த்துட்டே பார்த்துட்டே இருக்கணும். ஐட்டம் ஏண்டி இல்லை, பார்த்துட்டே இருக்கணும்.
ம்.
எவ்வளோ பார்த்தா கம்மி. ரேஞ்ச் நிறையா இருக்கு.
ஃபுல் ரேஞ்ச் இருக்கு.
ஆமாம், ஃபுல் ரேஞ்ச் இருக்கு. இது பாருங்க, இது பேண்ட் ஷர்ட் எல்லாம் மேசிங் பேண்ட் வரும் எல்லாருக்கும் எல்லாருக்கும்.
ம் ம்.
இது பாருங்க, சூப்பர் ஹிட் பேண்ட். இதெல்லாம் மேசிங் பேண்ட்டு,
வித் மேட்சிங்கோடய வந்துடுது.
Matching pant. இது கேட்லாக் வரும்.
ம். இது கேட்லாக்.
இது 3 piece.
அடுத்து coat Model, 3 piece set.
அடுத்த கோட் மாடல் இது 3 piece. உள்ள இன்னர் வரும், மேலே கோட் வரும், கீழே டோபி ஜீன்ஸ் வரும்.
ஆ ஆ. ம்.
இது இந்த பேண்ட் வரும்.
டபி ஜீன்ஸ். ஆ.
ஆமாம், இது ஃபோட்டோ வாங்கியோ கேட்லாக்கா.
ம். ஓகே ஓகே ஜி. ஃபுல்லாக பாருங்கள், கலெக்ஷன்ஸ் அருமையாக இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
இது பாருங்க.
பிராண்டட் டிஷர்ட்டு.
ஆமாம், பிராண்டு ரொம்ப நல்லா இருக்கு ஐட்டமும்.
ம்.
இது பேண்ட் வரும் கீழே.
இந்த ஃபேண்ட்டு
இது பேண்ட் வரும், ரொம்ப நல்லா ஐட்டம். ஃபோட்டோ
செம்மையாக இருக்குது. ம். நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலக்கு, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட்டூன் போட்ட மாதிரி அழகாக இருக்குது பாருங்க. இதில் என்னென்ன சைஸ் இங்கே இருக்கு?
இது சைஸ் 0 to 10 வயசு.
0 to 10 வயசு இருக்கு.
ஆமாம், 0 to 10 வயசு.
ஆ.
பேண்ட் பாருங்க நீங்கள், இப்படி பேண்ட் வரும்.
ம். ஃபுல்லாக பேண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட்டு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஜோகர் வச்ச மாதிரி அழகாக இருக்குது பாருங்க.
இது எல்லாமே கோட் மாடல்.
இதெல்லாம் கோட் மாடல்.
இந்த பேண்ட்
வித் உள்ள ஒரு இன்னர் வந்துடுது, மேலே ஒரு கோட்டு, அப்படியே வந்து ஜீனு.
இன்னொரு ஜீன்ஸ் பேண்ட் போட முடியும், போட முடியும், கோட் மேலே கூட போட முடியும். குயின் ஒன் ஐட்டம் கொஞ்சம் ஆப்போசிட் டைப்.
ஓகே ஜி. ம். கோட் மாடல்லே நிறைய டைப் இருக்கு இல்லைங்களா?
விஐபி ஐட்டம் இது.
ஆ.
இந்த மாதிரி கோட் மாடல்
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பார்ட்டி வேர் ஐட்டம் மாதிரி இருக்கு பாருங்க.
பார்ட்டி விஐபி ட்ரெடிஷ்னல் ஐட்டம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா. ம். பெரியவங்க எப்படி ஒரு பார்ட்டிக்கு போட்டு போகிறாங்களோ அதே மாதிரி சின்னவங்களுக்கும் இருக்கு.
ஆமாம் ஆமாம், இது பாருங்க, இது கோட் மாடல்.
ஓகே ஜி. சேம் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேற டிசைன், அதுலேயே கலர்ஸ் பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு மட்டும் பாருங்க.
இது பாருங்க, இது போட்டோ கேட்லாக்.
ம்.
இப்போ கேட்லாக் கூட பார்க்குறீங்க.
பேண்ட் எல்லாம் ஆப்போசிட் வரலாம்.
பேண்ட்லாம் ஆப்போசிட்டு.
ஆமாம், ஆப்போசிட் எல்லாம் ஃபேன்சி ஐட்டம்.
ஆ
இப்போ புதுசு வந்து திரும்பி வெல்வெட் கீழே ஜீன்ஸ் பேண்ட் வரும், வெல்வெட் டிஷர்ட் இது இம்போர்ட்டட்.
ஆ வெல்வெட் ஐட்டம். ம்.
பாருங்க, கார்கோ பேண்ட் வரும், காட்டன் கார்கோ.
வெல்வெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கார்கோ பேண்ட்டுங்க.
ஆமாம், புதுசு ஐட்டம் எல்லாம் வெல்வெட்டு.
ம். இதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்கு இல்லைங்க ஜி?
கலர்ஸ் நிறையா இருக்கு, கலர்ஸ் நிறையா வரும்.
ஆ ஆ.
இது 250 300 ரேஞ்ச் இது.
ம். வெறும் 250 தான். பாக்ஸ் ஐட்டமே வெறும் 250 தான்.
250 300 box item 250 300.
ம்
இது பாருங்க, இது cargo 250 300 rupees box item.
ம்.
இந்த மாதிரி ஐட்டம்
ஓகே.
டிஜிட்டல் பிரிண்ட்ல எல்லாம் பிரிண்டட் டிஜிட்டல் பிரிண்ட்லாம் டிஜிட்டல் பிரிண்ட்லாம்.
இதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்ட்டு. ஆ. பேண்ட் செட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டு, டிஜிட்டல் பிரிண்ட்டு, பிளெயினு, இது மாதிரி நிறைய ஐட்டம் வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஷெர்வானி.
இப்போ வந்துட்டு ஷெர்வானி, ஓன்லி ஷெர்வானி
இதில் எத்தனை கலர் சார்ட்டிங் ஜி இருக்குது நம்மக்கிட்ட?
3 கலர், மூணு மூணு கலர்ஸ், மூணு மூணு கலர்ஸ்.
மூணு மூணு கலர்ஸ் இருக்குது. ஆ.
கீழே லூஸ் பேண்ட் வரும், பலூன் பேண்ட் வரும், ஷெர்வானியில் தனியாக தனியாக பேண்ட் வரும்.
ம் ம்.
இந்த மாதிரிலாம் எல்லாம் ஷெர்வானி, எல்லாம் ஷெர்வானி.
என்ன ஷெர்வானி ஐட்டம்.
ஆமாம்,
ஆ.
A to Z sherwani. பாருங்க,
கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு போடணும்னா இதில் என்னென்ன சைஸ் லிங்கி இருக்கு?
0 to 10 வயசு.
0 to 10 வயசு வரைக்குமே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லைங்க, கேர்ள்ஸும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. கேர்ள்ஸோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பார்ட்டில் வரப்போகுது. அதனோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த ஹோல்சேல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும். இவங்களோட contact details, address, location map டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். இவங்க ஷாப் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா பெங்களூரில் தாங்க இருக்குது. பெங்களூரில் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா நேராக சிக்பேட் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்துருங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. மேலும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் உங்கள் வித் ப்ரைஸோட சென்ட் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்த நம்புறோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.